சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். இயேசுவின் உவமைகள் குறிப்பாக ராஜ்யத்துடன் தொடர்புடையவராக இருக்கின்றன. அவைகளில் சில யூதர் எவ்வாறு ராஜ்யத்தின் சுதந்திரராக இருக்க தவறினார்கள், புறஜாதிகள் எவ்வாறு அதில் பங்கடைந்தனர் என்பதை காட்டுகின்றன. மற்றவைகளோ ராஜ்யத்தின் மகிமைக்கான ஆயத்தத்தின் ஒரு பகுதியாக இந்த யுகத்தின் போது ராஜ்யத்துக்குரிய வகுப்பார் படும் பாடுகளை காட்டுவதாக இருக்கின்றன. பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பல நூற்றாண்டுகளாக அதன் மீது வலுக்கட்டாயமாக ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். ராஜாவின் குமாரன் பற்றின உவமையானது யூதரே மேசியாவோடு அவருடைய ராஜ்யத்தில் உடன் சுதந்திரராகும்படியான வாய்ப்பை முதலில் பெற்றிருந்தனர் என்பதை காட்டுகிறது. அதன் பிறகு புறஜாதிகள் இந்த அழைப்பை பெற்றனர். மேசியாவின் ராஜ்யத்திற்கென்று 18 நூற்றாண்டுகளாக தயாராகி வரும் இவர்களில் ஞானிகளும் கல்விமான்களும் அநேகர் இல்லை. பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? 1 கொரிந்தியர் 6:2. கல்யாண வஸ்திரம் பற்றின உவமையில் அது கிறிஸ்துவின் புண்ணியத்தின் வழியாக விசுவாசத்தினால் உண்டாகும் தேவன் உடனான உறவை அடையாளப்படுத்துகிறது. அந்த வஸ்திரத்தை அணியாமல் தவிர்த்தவர் மணவாட்டி வகுப்பாரிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இது தங்களுடைய பாவ நிவாரணத்திற்காக செலுத்தப்பட்ட கிறிஸ்துவின் பலியின் புண்ணியங்களை நிராகரிப்பவர்களின் நிலைமை என்னவாகும் என்பதை முன்னுரைக்கின்றது. இதன் மூலமாக தற்கால சத்தியத்தின் வெளிச்சத்திலிருந்து அவர்கள் இந்த உலகத்தினுடைய புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். நாளடைவில் ராஜ்யத்தை அவர்கள் இழந்துவிட்டதை அழுகையும் பற்கடிப்புமான வருத்தத்தோடு உணர்வார்கள். விலை மதிப்பற்ற முத்து பற்றின உவமையானது ராஜ்யத்தின் மதிப்பிட முடியாத உயர்வை, அதற்குண்டான விலைக்கு அது தகுதி உடையது. அதாவது நமக்குண்டான எல்லாவற்றையும் கொடுக்கும் அளவிற்கு மதிப்புள்ளது என்பதை விளக்குகிறது.
கோதுமை வயல் என்னும் ராஜ்யத்தை பற்றின உவமையானது இந்த யுகத்தின் திருச்சபையை குறிக்கிறது. தப்பறைகள் எனும் களைகளால் கிட்டத்தட்ட நெருக்கப்பட்டாலும் கூட முடிவில் முதிர்ச்சி அடைந்து பரலோகம் எனும் களஞ்சியத்திற்குள் சேகரிக்கப்படுகிற கோதுமை மணிகள் மேசியா ராஜ்யம் எனும் புதிய நாளில் நீதியின் சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். மத்தேயு 13:43. தாலந்துகள் பற்றிய உவமையானது தங்களை அர்ப்பணித்து கொண்ட இயேசுவின் ஒவ்வொரு சீசனும் எவ்வாறு தன்னுடைய சொந்த தாலந்துகளுக்கு பொறுப்பாளராக இருக்கிறார் என்பதையும் அவருடைய உண்மைத்தன்மையின்படியே ராஜ்யத்தில் அவருடைய பங்கும் இருக்கும் என்பதையும் குறிக்கிறது. தற்காலத்தில் உள்ள சில தாலந்துகளை பயன்படுத்துவதில் காண்பிக்கப்படும் உண்மைத்தன்மையானது அடுத்த யுகத்தில் உலகை ஆசீர்வதிப்பதற்கான மாபெரும் வாய்ப்புகளை கொண்டு வரும். அநேகத்தின் மேல் உன்னை அதிபதியாக வைப்பேன். மத்தேயு 25:21. ஆமென்.